கேரள மாநிலம் கண்ணூர் அழிக்கால் துறைமுகத்திலிருந்து 44 நாட்டிக்கல் மைல் தொலைவில் MV வான்ஹாய் 503 அப்படின்ற ஒரு கப்பல் நேற்று காலையில தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. கப்பல்ல கேப்டன் உட்பட 18 பேர் லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு கடலை குதிச்சு தப்பிச்சிருக்காங்க. அவங்கள கடலோர காவல் படையினர் இரவு மீட்டிருக்காங்க. அதுல 5 பேர் தீக்காயம் அடைஞ்சிருக்கிறதால அவங்க மங்களூர்ல இருக்கிற மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதுல படுகாயம் அடைஞ்ச 2 பேருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சையும் எடுத்துட்டு வராங்க. காணாம போன 4 ஊழியர்களை தேடும் பணியும் இப்ப நடந்துட்டு இருக்கு. அந்த கப்பல் தைவான் நாட்டை சேர்ந்த நிறுவனத்துக்கு சொந்தமானது அப்படின்னும் கப்பல்ல இருக்கிற 157 கண்டெய்னர்கள்ல ஆபத்தான பொருட்கள் இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. வெடித்து சிதறும் தன்மை கொண்ட பொருட்களும் அதுல இருக்கு. அவை சுற்றுச்சூழலுக்கும் கடல் உயிரினங்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் பொருட்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. சோ இந்த கப்பல்ல தீயணைற காட்சி இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த கப்பல்ல trichlorobenzene, triethylene tetramine, benzophenone, nitrocellulose, தீப்பிடிக்கும் தன்மை கொண்ட பிசின், பூச்சிக்கொல்லி மருந்துகள், பெயிண்ட் போன்றவை டன் கணக்குல இருக்கு. இது கடல்ல ஒருவேளை கலந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவிலான ஆபத்தை விளைவிக்க கூடும் அப்படின்னு நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படை இது எல்லாமே கப்பல்ல ஏற்பட்டிருக்கிற தீயை அணைக்கும் முயற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. கப்பலுடைய நடுப்பகுதியில அடர்ந்த கரும்புகையோட தீ எரிஞ்சிட்டு இருக்கிறதா இந்தியன் கோஸ்ட் கார்டு வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. கப்பலின் நடுபாகம் முதல் ஊழியர்கள் தங்கும் பிளாக் அருகாமையில் இருக்க கண்டெய்னர்கள் வரைக்கும் தீ படர்ந்திருக்கிறதாவும் முன்பகுதியில தீ காட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறதாவும் இந்தியன் கோஸ்ட் கார்டு தெரிவிச்சிருக்கு. கப்பல் 10ல இருந்து 15 டிகிரி வரைக்கும் இடப்புறமா சாஞ்சிருக்கு. இந்த கோஸ்ட் கார்டுக்கு சொந்தமான கப்பல்கள் தீயணைக்கும் பணியில இப்போ ஈடுபட்டிருக்காங்க.